ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் பசங்களுக்கு லீவுங்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக நான் வந்து சமையல் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். பாயாசமும் அப்பளமும் மட்டும்தாங்க நான் செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுருக்கேன். இந்த சாம்பாரில் பார்த்தீங்கன்னா கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு நான் சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பருப்பு கலந்த ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சாதம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதம் வந்து கொஞ்சம் வந்துருச்சு, அதை கஞ்சி மாதிரி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அவரைக்காய் பாசிப்பருப்பு போட்டு பொரியல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சவு சவு கூட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் தயிர் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் இருக்குது. அதுக்கப்புறமா உளுந்த வடை, பருப்பு வடை இது எல்லாமே இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் பசங்களுக்காக நான் செஞ்சது. வீடியோ பிடிச்சா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.